தினம் ஒரு தியானம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவனுடைய ஆலயத்தின் வாஞ்சை, லாங்கிங் ஃபார் காட்ஸ் ஹவுஸ். சிறு பறவைகளான அடைக்கலான் குருவிகளை, ஸ்பாரோஸ், பயன்படுத்தி ஆராதிக்கும் வாஞ்சை வெளிப்படுத்தப்படுகிறது. வசனம்: சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய வாசஸ்தலங்களில் என் ஆத்துமா வாஞ்சைப்படுகிறது, தாகம் அடைகிறது. என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, அடைக்கலான் குருவி உம்முடைய பலிபீடங்களண்டையில் தனக்கு வீடும், தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கண்டுபிடித்தது. சங்கீதம் 84:1 முதல் 3 வரை. ஆழமான கருத்து: தேவனுடைய ஆலயத்தில் எப்போதும் இருக்கும் பாக்கியம். மிகச் சிறிய பறவைகள் கூட தேவனுடைய ஆலயத்தில் கூடு கட்டி வாழும் பாக்கியம் பெற்றிருப்பது போல, தேவனுக்கு உண்மையுள்ளவர்களும் அவருடைய சமூகத்தில் எப்போதும் இருக்க வாஞ்சிக்கிறார்கள். இந்த ஆழமான கருத்துக்கள் மூலம் தேவன் தமது படைப்புகளின் மூலமாகவும் நமக்கு நம்பிக்கையையும் ஆறுதலையும் போதனையையும் கொடுக்கிறார்.